Hello my brother in Christ. 11ஆம் அதிகாரம் மட்டும் அவைலபிள் இல்லை. இப்பொழுது 12 முதல் 20 வயதான அதிகாரங்களை கொடுக்கிறேன். ஏனோக்கின் புத்தகம் அத்தியாயம் 12 பிரிவு 3. ஏனோக்கின் புத்தகம். 1. இவையெல்லாம் நடக்கும் முன்பு ஏனோக்கு எங்கே மறைந்திருந்தார், எங்கே இருந்தார், என்ன நடந்தது என்பது மனுபுத்திரரில் எவருக்கும் தெரியாது. 2. அவர் பரிசுத்தவான்களுடனும் அவருடைய நாட்களில் காவலாளர்களுடனும் முழுமையாக ஈடுபட்டிருந்தார். 3. ஏனோக்காகிய நான் மகா கர்த்தரையும் சமாதான ராஜாவையும் ஆசீர்வதித்துக் கொண்டிருந்தேன். 4. காவலர்கள் என்னை ஏனோக்கு என்று வேதபாரகர் என்று அழைத்தார்கள். 5. அப்பொழுது கர்த்தர் என்னிடம், நீதியின் வேதபாரகனே ஏனோக்கே, உயர்ந்த வானத்தையும் தங்கள் பரிசுத்த நித்திய ஸ்தானத்தையும் விட்டுவிட்டு பெண்களால் கறைப்பட்ட பரலோகக் காவலாளர்களிடம் போய்ச் சொல்லு. 6. மனுபுத்திரர் செய்வது போல மனைவிகளை மணந்து பூமியில் மிகவும் கெட்டுப்போனார்கள். 7. பூமியில் அவர்கள் ஒருபோதும் சமாதானத்தையும் பாவ மன்னிப்பையும் பெறமாட்டார்கள். ஏனென்றால் அவர்கள் தங்கள் சந்ததியினரில் மகிழ்ச்சியடைய மாட்டார்கள். அவர்கள் தங்கள் அன்புக்குரியவர்களின் படுகொலையை காண்பார்கள். தங்கள் மகன்களின் அழிவுக்காகப் புலம்புவார்கள். என்றென்றும் மன்றாடுவார்கள். ஆனால் இரக்கத்தையும் சமாதானத்தையும் பெறமாட்டார்கள். ஏனோக்கின் புத்தகம் http://play.google.com/store/apps/details. It Chaman book of Enoch. ஏனோக்கின் புத்தகம் அத்தியாயம் 13. ஏனோக்கின் புத்தகம். 1. பின்னர் ஏனோக்கு அசாசியேலை நோக்கி, நீ சமாதானத்தை பெறமாட்டாய். உனக்கு விரோதமாக ஒரு பெரிய தண்டனை புறப்பட்டிருக்கிறது. அவன் உன்னை கட்டுவான். 2. நீ கற்பித்த ஒடுக்குதலின் நிமித்தம் விடுதலை, இரக்கம், வேண்டுதல் ஆகியவை உன்னுடையதாக இருக்காது. 3. நீ மனுபுத்திரருக்கு வெளிப்படுத்திய ஒவ்வொரு நிந்தனை, கொடுங்கோன்மை, பாவம் ஆகியவற்றின் நிமித்தமும். 4. பின்னர் நான் அவரை விட்டு விலகி அவர்கள் அனைவரிடமும் ஒன்றாகப் பேசினேன். 5. அவர்கள் அனைவரும் பயந்து நடுங்கினர். 6. அவர்கள் மன்னிப்பு பெறும் பொருட்டு அவர்களுக்கு ஒரு விண்ணப்ப நினைவுச் சின்னத்தை எழுதும்படியும் அவர்களுடைய ஜெபத்தின் நினைவுச் சின்னத்தை பரலோகத்தின் தேவனுக்கு முன்பாக ஏறெடுக்கும்படியும் என்னை வேண்டிக் கொண்டேன். ஏனென்றால் அவர்கள் அதற்குப் பிறகு அவரை நோக்கி பேசவோ அவர்கள் நியாயந்தீர்க்கப்பட்ட அவமானகரமான குற்றத்திற்காக தங்கள் கண்களை வானத்தை நோக்கி உயர்த்தவோ முடியவில்லை. 7. பின்னர் நான் அவர்களின் ஜெபத்தையும் வேண்டுதலையும் நினைவுகூர்ந்து எழுதினேன். அவர்கள் ஆவிகளுக்காகவும் அவர்கள் செய்த அனைத்திற்காகவும் அவர்கள் செய்த அனைத்திற்காகவும் அவர்கள் மன்றாடும் பொருளுக்காகவும் அவர்கள் மன்னிப்பும் இளைப்பாறும் பெறும்படி. 8. தொடர்ந்து ஆர்மோனுக்கு மேற்கே வலதுபுறத்தில் உள்ள தன்பதான் நீர்நிலைகளின் மேல் நான் தொடர்ந்து அவர்களின் ஜெபத்தின் நினைவுகூரல் வாசிக்கத் தொடங்கினேன், நான் தூங்கும் வரை. 9. இதோ ஒரு கனவு எனக்கு வந்தது, என் மேலே தரிசனங்கள் தோன்றின. நான் கீழே விழுந்து தண்டனையின் ஒரு தரிசனத்தைக் கண்டேன். அதை வானத்தின் புத்திரருக்கு எடுத்துரைத்து அவர்களை கண்டிக்க வேண்டும். நான் விழித்தபோது நான் அவர்களிடம் சென்றேன். லிபானோசுக்கும் செனேசருக்கும் இடையில் அமைந்துள்ள ஓபல்செயாயேலில் அனைவரும் ஒன்று கூடி அழுதுகொண்டே முகங்களை மூடிக்கொண்டு நின்றார்கள்.
10. நான் கண்ட எல்லா தரிசனங்களையும் என் கனவையும் அவர்களுக்கு முன்பாகச் சொன்னேன். 11. வானத்தின் காவலாளர்களை கடிந்து கொண்டு நீதியுள்ள இந்த வார்த்தைகளைச் சொல்லத் தொடங்கினேன். ஏனோக்கின் புத்தகம் http://play.google.com/store/apps/details. It summon book of Enoch. ஏனோக்கின் புத்தகம் அத்தியாயம் 14. ஏனோக்கின் புத்தகம். 1. பரிசுத்தரும் பெரியவருமான அவர் தரிசனத்தில் கட்டளையிட்டபடி உலகத்தைச் சேர்ந்த காவலர்களின் நீதியின் வார்த்தைகளையும் கடிந்துகொள்ளுதலையும் கொண்ட புத்தகம் இது. நான் இப்போது சதை நாக்காலும் வல்லமையுள்ளவர் மனிதர்களின் வாயில் வைத்த என் சுவாசத்தாலும் பேசுவதை என் கனவில் உணர்ந்தேன், அவர்கள் அதனுடன் உரையாடும்படி. 2. இருதயத்தால் புரிந்து கொள்ளுங்கள். அவர் மனிதர்களை படைத்து அவர்களுக்கு புரிந்துகொள்ளும் சக்தியை கொடுத்தது போல, அவர் பரலோகத்தின் சந்ததியினரான காவலாளர்களை கண்டிக்கும் சக்தியையும் எனக்கு கொடுத்துள்ளார். நான் உங்கள் விண்ணப்பத்தை எழுதியுள்ளேன், உலகம் இருக்கும் வரை நீங்கள் கேட்பது உங்களுக்கு கொடுக்கப்படாது என்பது என் தரிசனத்தில் எனக்கு காட்டப்பட்டுள்ளது. 3. உங்கள் மீது தீர்ப்பு நிறைவேற்றப்பட்டது, உங்கள் கோரிக்கை உங்களுக்கு கொடுக்கப்படாது. 4. இனிமேல் நீங்கள் ஒருபோதும் பரலோகத்திற்கு ஏறமாட்டீர்கள், உலகம் இருக்கும் வரை உங்களை பூமியில் கட்டிப்போடுவார் என்று அவர் சொல்லியிருக்கிறார். 5. ஆனால் இவைகளுக்கு முன்பாக உங்கள் அன்பான மகன்களின் அழிவை காண்பீர்கள், நீங்கள் அவர்களைச் சொந்தமாக்கிக் கொள்ள மாட்டீர்கள், ஆனால் அவர்கள் உங்கள் முன் வாளால் விழுவார்கள். 6. அவர்களுக்காகவோ உங்களுக்காகவோ நீங்கள் மன்றாட வேண்டாம். 7. ஆனால் நீங்கள் அமைதியாக அழுது மன்றாடுவீர்கள். நான் எழுதிய புத்தகத்தின் வார்த்தைகள். 8. ஒரு தரிசனம் எனக்கு இவ்வாறு தோன்றியது. 9. இதோ அந்த தரிசனத்தில் மேகங்களும் மூடுபனியும் என்னை அழைத்தன, கிளர்ந்தெழுந்த நட்சத்திரங்களும் மின்னல்களும் என்னை முன்னோக்கித் தள்ளி அழுத்தின. அதே நேரத்தில் தரிசனத்தில் காற்று என் பறப்புக்கு உதவின, என் முன்னேற்றத்தை துரிதப்படுத்தியது. 10. அவை என்னை சொர்க்கத்திற்கு உயர்த்தின. படிகக் கற்களால் கட்டப்பட்ட ஒரு சுவரை அடையும் வரை நான் தொடர்ந்தேன். அதிர்வுறும் சுடர் அதைச் சூழ்ந்தது, அது என்னை பயத்தால் தாக்கத் தொடங்கியது. 11. இந்த அதிர்வுறும் சுடரில் நான் நுழைந்தேன். 12. படிகக் கற்களால் கட்டப்பட்ட ஒரு விசாலமான வாசஸ்தலத்தை நெருங்கினேன். அதன் சுவர்களும் நடைபாதையும் படிகக் கற்களால் ஆனவை, மேலும் படிகமும் தரையாக இருந்தது. அதன் கூரை கிளர்ந்தெழுந்த நட்சத்திரங்களின் தோற்றத்திலும் மின்னல் மின்னல்களின் தோற்றத்திலும் இருந்தது. அவற்றுள் புயல் நிறைந்த வானத்தில் நெருப்பு கேருபீன்கள் இருந்தன. அதன் சுவர்களைச் சுற்றி ஒரு சுடர் எரிந்தது, அதன் நுழைவாயில் நெருப்பால் சுடர்விட்டது. நான் இந்த வாசஸ்தலத்திற்குள் நுழைந்தபோது அது நெருப்பைப் போல சூடாகவும் பனியைப் போல குளிராகவும் இருந்தது. மகிழ்ச்சியின் அல்லது வாழ்க்கையின் எந்தத் தடயமும் அங்கு இல்லை. திகில் என்னை மூழ்கடித்தது, ஒரு பயங்கரமான நடுக்கம் என்னை பிடித்தது. 13. வன்முறையாக கிளர்ந்தெழுந்து நடுங்கி நான் என் முகத்தில் விழுந்தேன். நான் பார்த்த தரிசனத்தில். 14. இதோ முந்தையதை விட விசாலமான மற்றொரு வாசஸ்தலமும் இருந்தது. அதிர்வுறும் சுடரின் நடுவில் எனக்கு முன்பாகத் திறந்திருந்த ஒவ்வொரு நுழைவாயிலும் இருந்தது.
15. அது எல்லா இடங்களிலும் மகிமையிலும் மகத்துவத்திலும் அளவிலும் மிகவும் சிறப்பாக இருந்தது. அதன் மகிமையையோ அல்லது அளவையோ உங்களுக்கு விவரிக்க முடியாது. 16. அதன் தளம் தீப்பிடித்தது, மேலே மின்னல்களும் கலங்கிய நட்சத்திரங்களும் இருந்தன. அதன் கூரையில் ஒரு சுடர்விடும் நெருப்பு இருந்தது. 17. நான் அதை கவனமாக ஆராய்ந்தேன், அதில் ஒரு உயர்ந்த சிம்மாசனம் இருப்பதைக் கண்டேன். 18. அதன் தோற்றம் உறைபனியைப் போல இருந்தது, அதன் சுற்றளவு பிரகாசமான சூரியனின் கோளத்தை ஒத்திருந்தது, கேருபீன்களின் சத்தமும் இருந்தது. 19. இந்த வலிமைமிக்க சிம்மாசனத்தின் அடியிலிருந்து எரியும் நெருப்பு ஆறுகள் வந்தன. 20. அதை பார்ப்பது சாத்தியமற்றது. 21. மகிமையில் ஒரு பெரியவர் அதன் மீது அமர்ந்தார். 22. அவருடைய ஆடை சூரியனை விட பிரகாசமாகவும் பனியை விட வெண்மையாகவும் இருந்தது. 23. மகிமையும் பிரகாசமும் கொண்ட அவருடைய முகத்தைக் காண எந்த தேவதூதரும் ஊடுருவ முடியவில்லை, எந்த மனிதனும் அவரை காண முடியவில்லை. அவரைச் சுற்றி ஒரு நெருப்பு எரிந்து கொண்டிருந்தது. 24. அவருக்கு முன்பாக ஒரு பெரிய நெருப்பு தொடர்ந்து எழுந்தது, அதனால் அவரைச் சூழ்ந்திருந்தவர்களில் ஒருவரும் அவரை அணுக முடியவில்லை. அவருக்கு முன்பாக இருந்த எண்ணற்ற மில்லியனர்கள் மத்தியில் அவருக்கு பரிசுத்த ஆலோசனை அவசியமற்றது. ஆனாலும் அவருக்கு அருகில் இருந்த பரிசுத்தவான்கள் இரவிலோ பகலிலோ அவரை விட்டு தூரமாகச் செல்லவில்லை, அவர்கள் அவரை விட்டு அகற்றப்படவில்லை. நானும் என் முகத்தில் முக்காடு போட்டுக்கொண்டு நடுங்கிக் கொண்டிருந்தேன். அப்பொழுது கர்த்தர் தம்முடைய வாயினால் என்னை அழைத்து, ஏனோக்கே, என் பரிசுத்த வார்த்தையைக் கேட்டு இங்கே வாரும் என்றார். 25. அவர் என்னை உயர்த்தி நுழைவாயிலுக்கு அருகில் வரச் செய்தார். என் கண் தரையை நோக்கி இருந்தது. ஏனோக்கின் புத்தகம் http://play.google.com/store/apps/details. It Chaman Book of Enoch ஏனோக்கின் புத்தகம். அத்தியாயம் 15. ஏனோக்கின் புத்தகம். 1. பின்னர் அவர் என்னை நோக்கி, நீதியின் எழுத்தாளரான ஏனோக்கே, கேள், பயப்படாதே, இங்கே வந்து என் சத்தத்தை கேள். போய், உன்னை அவர்களுக்காக ஜெபிப்பதற்கு அனுப்பிய வானத்தின் காவலாளர்களிடம், நீ ஆண்களுக்காக அல்ல, ஆண்களுக்காக ஜெபிக்க வேண்டும் என்று சொல். 2. என்றென்றும் நிலைத்திருக்கும் உயர்ந்த பரிசுத்த வானத்தை நீங்கள் கைவிட்டு, பெண்களுடன் சயனித்தது ஏன்? ஆண்களின் மகள்களுடன் உங்களை தீட்டுப்படுத்தியது ஏன்? மனைவிகளை உங்களுக்குள் விவாகம் செய்து கொண்டது ஏன்? பூமியின் மகன்களைப் போல நடந்து கொண்டது ஏன்? 3. நீங்கள் ஆன்மீகவாதிகளாகவும் பரிசுத்தவான்களாகவும் நித்திய ஜீவனை கொண்டவர்களாகவும் இருப்பதால் பெண்களால் உங்களை தீட்டுப்படுத்தியிருக்கிறீர்கள். மாம்ச இரத்தத்தில் பிறந்திருக்கிறீர்கள், ஆண்களின் இரத்தத்தில் இச்சை கொண்டிருக்கிறீர்கள், மாம்சமும் இரத்தமும் உள்ளவர்களைப் போலவே செய்கிறீர்கள். 4. இருப்பினும் இவை இறந்து அழிந்து போகின்றன. 5. ஆகையால் அவர்களுடன் சேர்ந்து வாழவும், அவர்களிடமிருந்து மகன்கள் பிறக்கவும், பூமியில் இது நடக்கவும் நான் அவர்களுக்கு மனைவிகளை கொடுத்தேன்.
6. ஆனால் நீங்கள் ஆதிமுதல் ஆவிக்குரியவர்களாகி நித்திய ஜீவனை உடையவர்களாகவும் என்றென்றும் மரணத்திற்கு உட்பட்டவர்களாகவும் இருந்தீர்கள். 7. ஆகையால் நான் உங்களுக்காக மனைவிகளை உருவாக்கவில்லை, ஏனென்றால் ஆவிக்குரியவர்களாக இருப்பதால் உங்கள் குடியிருப்பு பரலோகத்தில் உள்ளது. 8. இப்போது ஆவியிலும் மாம்சத்திலும் பிறந்த ராட்சதர்கள் பூமியில் தீய ஆவிகள் என்று அழைக்கப்படுவார்கள், பூமியில் அவர்களின் வசிப்பிடமாக இருக்கும். தீய ஆவிகள் அவர்களின் மாம்சத்திலிருந்து வரும், ஏனென்றால் அவை மேலிருந்து படைக்கப்பட்டன, பரிசுத்த காவலாளர்களிடமிருந்து அவற்றின் தொடக்கமும் முதன்மையான அடித்தளமும் இருந்தன. அவை பூமியில் தீய ஆவிகளாக இருக்கும், மேலும் அவை துன்மார்க்கரின் ஆவிகளாக அழைக்கப்படும். பரலோக ஆவிகளின் குடியிருப்பு பரலோகத்தில் இருக்கும், ஆனால் பூமியில் பிறக்கும் பூமிக்குரிய ஆவிகளின் குடியிருப்பு இருக்கும். 9. இராட்சதர்களின் ஆவிகள் மேகங்களைப் போல இருக்கும், அவை பூமியை ஒடுக்கும், கெடுக்கும், விழும், சண்டையிடும், நசுக்கும். 10. அவர்கள் புலம்புவார்கள். அவர்கள் உணவை உண்ண மாட்டார்கள், அவர்கள் தாகமாயிருப்பார்கள், அவர்கள் மறைக்கப்படுவார்கள், மனுபுத்திரருக்கு விரோதமாகவும் பெண்களுக்கு விரோதமாகவும் எழும்பமாட்டார்கள், ஏனென்றால் அவை படுகொலை மற்றும் அழிவு நாட்களில் வெளிவரும். ஏனோக்கின் புத்தகம் http://play.google.com/store/apps/details. It Summon Book of Enoch. ஏனோக்கின் புத்தகம் அத்தியாயம் 16. ஏனோக்கின் புத்தகம். 1. ராட்சதர்களின் மரணத்தைப் பொறுத்தவரை, அவர்களின் ஆவிகள் அவர்களின் உடல்களிலிருந்து எங்கிருந்து பிரிந்தாலும், அவர்களின் சதை அழிந்து போகக்கூடியது, நியாயத்தீர்ப்பு இல்லாமல் இருக்கட்டும். பெரிய உலகத்தின் பெரிய நிறைவு நாள் வரை அவர்கள் இவ்வாறு அழிந்து போவார்கள். கண்காணிப்பாளர்களுக்கும் துன்மார்க்கர்களுக்கும் ஒரு அழிவு ஏற்படும். 2. இப்போது ஆதியில் பரலோகத்தில் இருந்த அவர்களுக்காக ஜெபிக்க உங்களை அனுப்பிய கண்காணிப்பாளர்களுக்கு. 3. சொல்லுங்கள், நீங்கள் பரலோகத்தில் இருந்தீர்கள், இருப்பினும் இரகசியமான விஷயங்கள் உங்களுக்கு வெளிப்படுத்தப்படவில்லை, இன்னும் நீங்கள் ஒரு மறுக்கப்பட்ட மர்மத்தை அறிந்திருக்கிறீர்கள். 4. இதை நீங்கள் உங்கள் இதயத்தின் கடினத்தன்மையில் பெண்களுக்குச் சொன்னீர்கள், மேலும் அந்த மர்மத்தால் பெண்களும் மனிதகுலமும் பூமியில் தீமைகளை பெருக்கியுள்ளனர். 5. அவர்களிடம் சொல்லுங்கள், எனவே நீங்கள் ஒருபோதும் அமைதியை பெற மாட்டீர்கள். ஏனோக்கின் புத்தகம் http://play.google.com/store/apps/details. It Summon Book of Enoch. ஏனோக்கின் புத்தகம் அத்தியாயம் 17 பிரிவு IV. ஏனோக்கின் புத்தகம். 1. அவர்கள் என்னை ஒரு குறிப்பிட்ட இடத்திற்கு உயர்த்தினார்கள், அங்கு எரியும் நெருப்பு இருந்தது, அவர்கள் விரும்பும்போது அவர்கள் மனிதர்களின் சாயலை ஏற்றுக்கொண்டார்கள்.
2. அவர்கள் என்னை ஒரு உயரமான இடத்திற்கு, ஒரு மலைக்கு கொண்டு சென்றனர், அதன் உச்சி வானத்தை எட்டியது. 3. அந்த இடத்தின் முனைகளில் ஒளி மற்றும் இடிமுழக்கங்களின் கொள்கலன்களைக் கண்டேன், அது ஆழமானது. நெருப்பு வில், அவர்களின் அம்பராத்தூணியில் அம்புகள், நெருப்பு வாள் மற்றும் அனைத்து வகையான மின்னல்களும் இருந்தன. 4. பின்னர் அவர்கள் என்னை ஒரு சத்தமிடும் ஓடைக்கும், மேற்கில் உள்ள நெருப்புக்கும் உயர்த்தினார்கள், அது சூரியனின் அனைத்து மறைவையும் பெற்றது. நான் நெருப்பு நதிக்கு வந்தேன், அது தண்ணீரைப் போல பாய்ந்து, மேற்கு நோக்கி பெரிய கடலில் தன்னை ஊற்றியது. 5. நான் பெரிய இருளை அடையும் வரை ஒவ்வொரு பெரிய நதியையும் பார்த்தேன். நான் எல்லா சதைகளும் இடம்பெயரும் இடத்திற்குச் சென்றேன், குளிர்காலத்தை உருவாக்கும் இருளின் மலைகளையும், ஒவ்வொரு படுகுழியிலும் தண்ணீர் வெளியேறும் இடத்தையும் நான் கண்டேன். 6. உலகின் அனைத்து ஆறுகளின் வாய்களையும், ஆழத்தின் வாய்களையும் நான் கண்டேன். ஏனோக்கின் புத்தகம் http://play.google.com/store/apps/details. It Summon Book of Enoch ஏனோக்கின் புத்தகம் அத்தியாயம் 18 ஏனோக்கின் புத்தகம். 1. பின்னர் நான் அனைத்து காற்றுகளின் கொள்கலன்களையும் ஆய்வு செய்தேன், அவை முழு படைப்பையும் அலங்கரிக்கவும், பூமியின் அஸ்திவாரத்தை பாதுகாக்கவும் பங்களித்தன என்பதை உணர்ந்தேன். 2. பூமியின் மூலைகளை தாங்கும் கல்லை நான் ஆய்வு செய்தேன். 3. பூமியையும் வானத்தின் ஆகாயத்தையும் தாங்கும் நான்கு காற்றுகளையும் நான் கண்டேன். 4. மேலும் காற்றுகள் உயர்ந்த வானத்தை ஆக்கிரமிப்பதைக் கண்டேன். 5. வானத்திற்கும் பூமிக்கும் நடுவில் எழுந்து வானத்தின் தூண்களை உருவாக்குகின்றன. 6. சூரியனின் கோளத்தையும் அனைத்து நட்சத்திரங்களையும் மறையச் செய்யும் வானத்தை திருப்பும் காற்றுகளைக் கண்டேன். பூமியின் மேல் மேகங்களைத் தாங்கும் காற்றுகளைக் கண்டேன். 7. தேவதூதர்களின் பாதையைக் கண்டேன். 8. பூமியின் முனையில் அதற்கு மேலே வானத்தின் ஆகாயத்தை நான் உணர்ந்தேன். பின்னர் நான் தெற்கு நோக்கிச் சென்றேன். 9. இரவும் பகலும் எரிந்த இடத்தில் மகிமையான கற்களால் ஆன ஆறு மலைகள், மூன்று கிழக்கு நோக்கியும் மூன்று தெற்கு நோக்கியும். 10. கிழக்கு நோக்கி இருந்தவை வண்ணமயமான கல்லால் ஆனவை, ஒன்று மார்கரைட்டாலும் மற்றொன்று ஆண்டிமோனியாலும் ஆனவை. தெற்கே இருந்தவை சிவப்பு கல்லால் ஆனவை. நடுப்பகுதி கடவுளின் சிம்மாசனம் போல சொர்க்கத்தை எட்டியது, அலபாஸ்டரால் ஆன ஒரு சிம்மாசனம், அதன் உச்சியில் நீலக்கல் இருந்தது. எல்லா மலைகளிலும் ஒரு எரியும் நெருப்பு தொங்குவதையும் நான் கண்டேன். 11. அங்கே ஒரு நீட்டிக்கப்பட்ட பிரதேசத்தின் மறுபுறத்தில் தண்ணீர் சேகரிக்கப்பட்ட ஒரு இடத்தைக் கண்டேன். 12. வானத்தின் அக்கினி தூண்களில் ஆழமாக பூமிக்குரிய நீரூற்றுகளையும் நான் கண்டேன். 13. வானத்தின் தூண்களில் நான் நெருப்புகளைக் கண்டேன், அவை எண்ணற்றவையாக இறங்குகின்றன, ஆனால் உயரத்திலோ அல்லது ஆழத்திலோ இல்லை. இந்த நீரூற்றுகளுக்கு மேல் ஒரு இடத்தையும் கண்டேன், அதற்கு மேலே வானத்தின் ஆகாயவிரிவோ அல்லது அதன் கீழ் திடமான தரையோ இல்லை, அதற்கு மேலே தண்ணீரோ இறக்கைகளில் எதுவும் இல்லை, ஆனால் அந்த இடம் வெறிச்சோடியிருந்தது. 14. அங்கே ஏழு நட்சத்திரங்களைக் கண்டேன், அவை பெரிய எரியும் மலைகள் போலவும், ஆவிகள் என்னை மன்றாடுவது போலவும் இருந்தன.
15. பின்னர் தேவதூதன், வானமும் பூமியும் முடியும் வரை இந்த இடம் நட்சத்திரங்களின் சிறைச்சாலையாகவும் வானத்தின் சேனையாகவும் இருக்கும் என்றார். 16. நெருப்பில் உருளும் நட்சத்திரங்கள் அவற்றின் நேரம் வருவதற்கு முன்பே கடவுளின் கட்டளையை மீறியவை, ஏனென்றால் அவை அவற்றின் சரியான நேரத்தில் வரவில்லை. ஆகையால் அவர் அவர்களால் கோபமடைந்து, இரகசிய ஆண்டில் அவர்களின் குற்றங்கள் நிறைவடையும் காலம் வரை அவர்களை கட்டினார். ஏனோக்கின் புத்தகம் http://play.google.com/store/apps/details. It Summon Book of Enoch ஏனோக்கின் புத்தகம் அத்தியாயம் 19 ஏனோக்கின் புத்தகம். 1. பின்னர் யூரியல் கூறினார், பெண்களுடன் கூடி வாழ்ந்த தேவதூதர்கள் இங்கே தங்கள் தலைவர்களை நியமித்தனர். 2. தோற்றத்தில் ஏராளமாக இருந்ததால் ஆண்களை அசுத்தப்படுத்தி, அவர்களை தவறாக வழிநடத்தினர், அதனால் அவர்கள் தெய்வங்களுக்கு பலி செலுத்தினர். ஏனென்றால் மகா நாளில் ஒரு நியாயத்தீர்ப்பு இருக்கும், அவர்கள் அழிக்கப்படும் வரை அவர்கள் நியாயந்தீர்க்கப்படுவார்கள், பரலோகத் தூதர்களை வழிதவரச் செய்த அவர்களுடைய மனைவிகளும் நியாயந்தீர்க்கப்படுவார்கள். 3. ஏனோக்காகிய நான் மட்டுமே எல்லாவற்றின் முடிவின் சாயலைக் கண்டேன். நான் பார்த்தது போல் எந்த மனிதனும் அதை பார்க்கவில்லை. ஏனோக்கின் புத்தகம் http://play.google.com/store/apps/details. It Summon Book of Enoch ஏனோக்கின் புத்தகம் அத்தியாயம் 20 ஏனோக்கின் புத்தகம். 1. இவை விழித்திருக்கும் தேவதூதர்களின் பெயர்கள். 2. கூச்சலிடுதல் மற்றும் திகிலுக்கு தலைமை தாங்கும் பரிசுத்த தேவதூதர்களில் ஒருவரான யூரியல். 3. பரிசுத்த தேவதூதர்களில் ஒருவரான ரபேல், மனிதர்களின் ஆவிகளுக்கு தலைமை தாங்கும். 4. உலகத்திற்கும் ஒளிர்வுகளுக்கும் தண்டனை விதிக்கும் பரிசுத்த தேவதூதர்களில் ஒருவரான ரகுவேல். 5. மனித நல்லொழுக்கத்திற்கு தலைமை தாங்கும் பரிசுத்த தேவதூதர்களில் ஒருவரான மிகாவேல் தேசங்களுக்கு கட்டளையிடுகிறார். 6. பரிசுத்த தேவதூதர்களில் ஒருவரான சரகியேல், மீறும் மனுபுத்திரரின் ஆவிகளுக்கு தலைமை தாங்கும். 7. இக்கிசாட், சொர்க்கம் மற்றும் கேருபீன்கள் மீது தலைமை தாங்கும் பரிசுத்த தேவதூதர்களில் ஒருவரான கேப்ரியல். ஏனோக்கின் புத்தகம் http://play.google.com/store/apps/details. It Summon Book of Enoch AOVIPEIRWTPHUGPQB.